ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
மூலம் மூல நட்சத்திரத்து நண்பர்களே, மூலத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு நல்ல ராகு கேது பெயர்ச்சி. மூன்று ஒன்பது அச்சுக்களில் ராகு கேதுக்கள் அமர்றாங்க. மூன்றாம் இடத்தில் ராகு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான நிலைப்பாடுங்க. அதுவும் இல்லாமல் ராசியையும் உங்களுடைய நட்சத்திரத்தையும் குருவாக இருக்கிற யோக நிலைமையில வேற இப்போது காலகட்டம் கோச்சாரம் இருக்குங்க. அந்த விதத்தில் முதல் அமைப்பாக இந்த காலகட்டம் இடமாற்றங்கள் நிறைய ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க, மாற்றங்கள் நன்றாக இருக்கும்.
இந்த நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் இருப்பீங்க, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடு மாற்றணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வீடே அமைஞ்சிருக்காது. இப்போ ட்ரை பண்ணுங்க, வீடு அமையும். ஆக அந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது முதல் அமைப்பு. இரண்டாவதாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் இந்த மாதிரியான செக்டார்ஸுக்கு வரும்போதுங்க எது சிறப்பானதாக அமையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா தொழில் அமைப்புகள். சரி, நம்ம ஒன் பை ஒன்னாவே போயிடுவோம். இடமாற்றங்களை எடுத்துக்கிடுங்க, வீடு அமையும். அதனை அடுத்ததான் நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்கள் விற்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இந்த லேண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ மூவ் பண்ணீங்கன்னா அதை கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போறீங்க, திடீர்னு அது உங்களால் முடியல, ஒருத்தர்கிட்ட கூடுதலாக ஹெல்ப் கேட்குறீங்க, டக்குன்னு கிடைச்சிரும். அதுவும் முன்ன பின்ன தெரியாத புதிதாக அறிமுகமான நண்பர்கள் கூட உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் அமைவார்கள். அப்போ அந்த மாதிரி உதவிகள் அநேகம் கிடைத்து அதன் மூலம் உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் வேகமாக நகருகிற காலகட்டம் இக்காலகட்டம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது ஓரளவுக்கு கையில நல்ல பண நடமாட்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபர்ஸுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த இடமா அந்த பணிமாற்றங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பணி மாற்றங்கள் இனிதே அமைகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த கடல் கடந்து வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகள், எப்பெல்லாம் மூணாம் இடத்திற்கு ராகு தொடர்பு கொள்கிறாரோ அப்பெல்லாம் அந்த வெளிமாநில வெளிநாடு முயற்சிகளுக்கு தாராளமாக நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். இந்த காலகட்டம் அதற்கான முயற்சிகளில் நல்ல வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆக இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல ஏற்றத்தை தருகின்ற நல்ல காலகட்டம். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் கையில இருந்து சொத்துக்களை மாற்றி பிற சொத்துக்களை வாங்குறது, உங்கள் கையிலிருந்து ஒரு பொருளை விற்றுட்டு இன்னொரு பொருள் வாங்குறது, இந்த ஒன்றை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு இது நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். பழைய வண்டிங்க மாற்றிட்டு புது வண்டியாக வாங்குங்க. இந்த இடம் எனக்கு பிடிக்கலைங்க, அதை விற்றுட்டு மெயினில் ஒரு இடம் வாங்கிடலான்னு பார்க்குறேங்க. அந்த மாதிரி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. புது புது நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள் அமைவார்கள். இந்த நட்பு வட்டாரங்கள் சிறப்பு மிகுந்த நட்பு வட்டாரங்களாக இருக்கும். அந்த நட்பு வட்டாரங்களால் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆக மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்ததான அமைப்பாக அமைகிறதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். போட்ட முதலி முதலுக்கு ஏற்ப நல்ல வருமான ஓட்டத்தையும் தொழில் அமைப்புகள் உங்களுக்கு பெற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மையையும் ஒரு நல்ல ஏற்றத்தையும் பெற்று தருகின்ற காலகட்டமாகவும் அமைகிறது அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட்டு. சரிங்களா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிட்டத்தட்ட கை கொடுத்துரும். அதை பற்றி நீங்கள் பெரிதாக மன உளைச்சல் ஆயிக்கணும், அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும் அப்படி இல்லைங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நன்றாகவே கை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு இருந்துக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. அதே போல் இந்த காலகட்டம் தொழில் செய்கின்றவர்கள் கொஞ்சம் பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ளப்படாதீங்க. உங்கள் லெவலுக்கு போடுங்க, தொழில் நகர்ற அளவுக்கு மட்டும் போடுங்க. வருமானம் உண்டு, ஆனால் பெருத்த முதலீடுகள் போடாதீங்க. தசாபுக்தி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு போட்டுக்கிறது நல்லதுங்க. அதே போல் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களில் கொஞ்சம் சின்ன சின்ன வில்லங்கங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ பூர்வீக சொத்து சார்ந்து நீங்கள் இனிஷியேட் பண்ணாதீங்க, யாராவது ஒருத்தர் இனிஷியேட் பண்ணி பிரச்சனைன்னு கொண்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். சரிங்களா? அதே போல் தகப்பனாரினுடைய உடல் நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது தகப்பனாரை டிஸ்டர்ப் பண்ணும், இல்லை தகப்பனாருடனான உறவுகளில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவுல ஒரு புள்ளி. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் தகப்பனார் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது என்பதனை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் எங்கே இருந்தாலும் அந்த ஹையர் அஃபீஷியல்ஸோடு கொஞ்சம் முட்டிக்கிறோம். சரிங்களா? அந்த பெரும் அமைப்புகள் உங்களுடைய மேல் இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகள் இருக்கவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது அதை கொஞ்சம் பெரிதுபடுத்தாமல் அப்படியே நகர்ந்து நீங்கள் நகர்ந்து வந்துக்கிறது மிக மிக நல்லது. இல்லைன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் அமைவதற்கான வாய்ப்பு அதிகம். அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஆன்மீக அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் கிட்டும், ஆன்மீக குருநாதர்கள் கிட்டுவார்கள். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக ஓவராலாகவே இந்த காலகட்டம் மூல நட்சத்திரத்திற்கு நல்ல ஏற்றத்தை தருகின்ற காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.